Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க காவேரி வந்து. எதுக்காக விஜய் நீங்கள் என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விட மாட்டீங்களா நல்லா சொல்லி ரொம்பவே கோபமாக கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு உடனே விஜய் வந்து, என்ன காவேரி நீ இப்படி பேசிட்டு இருக்க, நீ இல்லாத ஒரு லைஃப்பில் நான் எப்படி இருப்பேன்னு கொஞ்சமாவது நீ யோசிச்சு பார்த்தியா? உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு உன்னுடைய அம்மா கூப்பிட்டதை கிளம்பி போயிட்ட, என்னை பற்றி கொஞ்சமாவது நீ நினச்சி பார்த்தியான்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து விஜய் கேட்குறாங்க. உடனே காவேரி, அதை தான் வெண்ணிலான்னு ஒருத்தி இருக்காளே, அவ கூட சந்தோஷமா ஜாலியாக இருங்க, நான் தான் உங்கள் லைஃப்பை விட்டு வந்துட்டேன் இல்லைன்றாங்க. உடனே விஜய் கோவப்படுறாங்க. உனக்கு அது மட்டும்தான் பிரச்சனையா? ஆமாம், எனக்கு அதுதான் பிரச்சனை. அப்புறம் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு என்ன பேசுறது எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து, நீ இப்படியெல்லாம் பேசுறது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏன் காவேரி நீ என் மனசை புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லி விஜய் வந்து காவேரி கிட்ட ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே அங்கே குமரன் வந்து, இங்கே பாரு காவேரி, நீ இப்படியெல்லாம் பேசாத, விஜய் வந்து எந்த அளவுக்கு உன் மேலே அன்பா பாசமாக இருக்காரு, அதை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமாவது நம்மளுடைய காவேரி விஜயை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks.